திருச்சிற்றம்பலம். ஹர நம பார்வதி பதையே. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். என்னை நினைந்து அடிமை கொண்டு என் இடர் கெடுத்து தன்னை நினைய தருகின்றான் புன்னை விரசு மகிழ் சோலை வியன் நாரையூர் முக்கன் அரசு மகிழ் அத்திமுகத்தான். நின் அருள் நோக்கினுக்கு எவ்வளவேனும் நெகிழ்ந்து உருகாது என்னுடைய வன்மனம் மின்னார் விழிக்கடைக்கு என்னில் அந்தோ வன்னியின் நேர்மெழுகாய் உருகா நிற்கும் மாயமென்னே செந்நெறியாய் நின்ற தேவே பஞ்சாக்கர தேசிகனே. ஆதி பரமாச்சாரியார் நமச்சிவாயர் எனும் தீதில்லா மூர்த்திகள் மேல் சீர் பஞ்சாக்கர மாலை ஓதி எம்மனோர் உய்ய உபகாரமாய்ச் செய்த சேதிமம் பல்வளர் துறைசை சிவஞான தேசிகனே சிவஞான தேசிகனே. திருச்சிற்றம்பலம். எல்லாம் வல்ல அருள்மிகு அங்கயற்கண்ணி சமேத ஆலவாய் சொக்கநாத பெருமான் திருவடிகளை நினைந்து போற்றுகின்றேன். திரு கைலாய பரம்பரை திருவாவடுதுறை ஆதீன குருமகா சன்னிதானம் அவர்களுடைய பொன்னாரடி கமலங்களை மனமொழி மெய்யாகிய முக்கரணங்களால் வணங்கி மகிழ்கின்றேன். ஞானாசிரிய பெருமக்களுடைய திருவடிகளை சிரமேற்கொண்டு சிவனைய செல்வர்கள் அத்தனை பேருக்கும் அடியனுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த ஞான எழில் ஞான பூசையினை செய்து வருகின்ற shaivamorg மூலமாக இருக்கக்கூடிய சான்றோர் பெருமக்கள் அத்தனை பேருக்கும் அடியனுடைய வணக்கத்தை தெரிவித்து மகிழ்கின்றேன். மெய்யன்பர்களே, நாம் தொடர்ந்து மாதவ சிவஞான சுவாமிகள் நூற் சிந்தனையிலே சிவதோத்திர மாலை, அவருடைய மொழிபெயர்ப்பு நூலாக இருக்கக்கூடிய இந்த சிவதோத்திர மாலையினை சிந்தித்து வருகின்றோம். நேற்றைய பதிவிலே இறைவன் ஒருவனே, அவனுடைய சக்தி பலவாக இருந்து செயல்படுகின்றது என்பதனை நாம் சித்தியார் சிவஞான சித்தியார் என்கின்ற நூலில் சொல்லப்பட்ட பாடலோடு நாம் அதை சிந்தித்தோம். அந்த வகையிலே சிவசக்தி ஒன்றுதான், அது சிறப்பு வகையால் பலவாய் தொழிற்படுகின்றது ஒன்றதாய். இதனை அருணந்தி சிவாச்சாரியார் நம்முடைய சிவஞான சித்தியார் என்கின்ற நூலிலே ஒன்றதாய் இச்சை ஞான கிரியை என்று ஒரு மூன்றாகி நின்றிடும் சக்தி. இச்சை உயிருக்கு அருள் நேசமாகும் நன்று எல்லாம் ஞான சக்தியால் நயந்து அறிவன் நாதன் அவன் அருள் அன்று அருட்கிரியை தன்னால் ஆக்குவன் அகிலமெல்லாம் என்ற இந்த பாடல்ல இறைவனுடைய இச்சா சக்தியே அருள் ஆற்றல் என்று சொல்லப்படுகின்றது. அவனுடைய ஞான சக்தி என்பது அறிவாற்றல் என்று சொல்லப்படுகின்றது. கிரியாசக்தி என்பது செயலாற்றல்.
எனவே இறைவனுடைய இச்சை, கிரியை, ஞானம், கிரியை என்ற மூன்று சக்திகள் முறையே அருளாற்றல், அறிவாற்றல், செயலாற்றலாக இருந்து இறைவனுடைய இச்சை உயிர்க்கு இரக்கம் காட்டுவதாக இருக்கின்றது. இந்த பாடல்ல அந்த மூன்றினுடைய செயல்பாடுகளை நமக்கு விளக்கி காட்டுகின்றார். இந்த கருத்தை தான் நாம் நேற்று பார்த்த அந்த சிவ தத்துவ விவேகம் 8வது பாடலிலே பார்த்தோம். பராசக்தி ஆகிய சிவசக்தி பொது வகையால் ஒரே பொருளாய் நின்று, அதாவது இறைவனுடைய சக்தி அது பராசக்தி, பறையினுடைய சக்தி அது ஒரு வகையால் ஒரே பொருளால் ஒன்றுதான் பொருளாக நின்று ஐந்தொழிலையும் ஆற்றுதலை குறிக்கின்றது. இந்த சிறப்பு வகையால் வியாபரிக்கும் பொழுது பறந்து இருக்கின்ற பொழுது திரோதான சக்தி என நின்று உயிர்களுக்கு ஐந்தொழில்களை மறைத்தல் ஆகிய ஐந்தொழில்களை செய்கின்ற பொழுது அது மறைப்பு சக்தியாக இருந்து கொண்டு, அதைத்தான் திரோதானம் என்று சொல்கின்றோம். திரோதானம் அது மறைப்பு ஆற்றல். திரோதான சக்தி என நின்று இச்சா சக்தி, ஞான சக்தி, கிரியா சக்தி என்று மூவகைப்பட்டு வியாபித்து நிற்கின்றது. இவற்றுள் இச்சாசக்தி என்பது இறைவன் உயிர்களுக்கு ஆணவ மலத்தை நீக்கி வீடு பேற்றினை பெறுதல், வீடு பேற்றினை கொடுத்தல் பொருட்டு கொண்ட விருப்பமாகும். உயிர்களிடத்து கொண்ட விருப்பம், ஆணவமலத்தில் இருக்கின்ற உயிர்களை அதிலிருந்து நீக்குவதற்காக இறைவன் விருப்பம் கொள்கின்றான். இது அவனுடைய அந்த இச்சா சக்தி. உயிர்கள் வீடு பெற்றினை பெறுதல் வேண்டி செய்ய வேண்டிய உதவிகளையெல்லாம் இறைவன் தன்னுடைய ஞான சக்தியால் விரும்பி அறிகின்றான். விரும்பி அறிகின்றான். அறிவது அந்த உயிர்களினுடைய பக்குவங்களை அறிவது அவனுடைய ஞான சக்தி. அவ்வாறு அறிந்த பொழுது அந்த ஞானத்தின் வேறு அல்லாத கிரியா சக்தியினால் இந்த பிரபஞ்சம் முழுவதையும் சிவபெருமான் சங்கற்பித்து செய்கின்றான். எனவே இந்த சங்கல்பம் இது அவனுடைய அந்த கிரியா சக்தி, செயல் ஆற்றல் என்று சொல்லப்படுகின்றது. இந்த செயல் ஆற்றல், இந்த செயல் அவனுடைய செயல், இது அவனுக்கே உரிய செயல். இதனைத்தான் இந்த 8வது பாடல்ல ஐயனே உன்னை கலியுறு நவை சேர் உளத்தவர் அசுர கடுமையர் ததிசி ஆதிகளால் அலமர சபிக்கப்பட்டுள்ளோர் எவ்வாறு அறிவரோ ஐயனே. உம்முடைய சக்தியை, உம்முடைய செயல்களை, உம்முடைய இப்படி இச்சை ஞான உம்முடைய விருப்பத்தை இதெல்லாம் யார் அறிவார் இல்லையா? இவர்களெல்லாம் அறிவார்களா? இவர்களெல்லாம் வானத்தவர்கள் தானே, இவர்களெல்லாம் அறிவரோ என்று சொன்னால் அவர்களும் அறியார். இந்த உம்முடைய முழு முதற் தன்மையை ஒருத்தரும் அறிந்திலர் அல்லர் என்று இதுல பாட்டுல சொல்றார். அடுத்ததாக அந்த 9வது பாடல். இந்த 9வது பாடல்ல இப்படி யாரும் அறிய மாட்டார்கள் என்று சொல்லி உம்மை அப்போ அறிவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் அர்ச்சித்தல், எம்பெருமானை உம்முடைய திருவடிக்கு நீரும் பூவும் கொண்டு அர்ச்சித்தல் என்பதை 9வது பாடலிலே பதிவு செய்கின்றார். அளவில் உன் பெருமை அறியவும் முன்னால் கழிவிலா அன்பு வைத்திடவும் தலமலர் எடுத்து உன்னை அர்ச்சனை ஆற்றி சால நின் திருவருள் பெறவும் வளமளி புலியூர் அம்பலத்து அரசே மலர் தலை உலகினுட் சுரும்பர் உலர் துளாய் படலை மார்புடை அண்ணல் ஒருவனே வல்லனாம் அன்றே. இந்த பாடல்ல அப்படி உன்னை யார் அறியிருப்பார் என்று சொல்லி அந்த திருமால் தில்லை அம்பலத்தில் ஆடுகின்ற தில்லை கூத்த பெருமானே வளமளி புலியூர் அம்பலத்து அரசே. இந்த 3வது அடியில அதை விழியாக வைக்கிறார். பெருமானே, புலியூர் பெரும்பற்ற புலியூர், அது தில்லை அம்பலத்தை குறிப்பது. வளம், இந்த அம்பலம் எப்படி இருக்கின்றது? வளம் பொருந்தியதாக இருக்கக்கூடிய தில்லை அம்பலத்தில் ஆடுகின்ற அரசே, அளவில்லாத உனது பெருமையை சிறிதேனும் அறியவும். உம்முடைய பெருமை அளவிடற்கு அரியது. அருமைக்கும் பெருமைக்கும் பேச்சின் நுண்மைக்கும் ஒப்புமை இல்லாதவன் என்று உமாபதி சிவாச்சாரியார் அந்த திருவருட் பயன்ல சொல்றார். அது மாதிரி உன்னுடைய அருமைக்கும் உம்முடைய பெருமையையும் அளவிட முடியுமானா அளவிட முடியாது. அப்போ சிறிதளவேனும் அறிதல் கூடும். உன் பெருமையை சிறிதேனும் அறிதல் பொருட்டு உம்முடைய பெருமையை அறிய வேண்டும் என்று சொன்னால் உமது திருவடிக்கண் மாறாத அன்பு வைக்கவும். அந்த திருவடியில மாறாத அன்பு வைத்தல் வேண்டும். இந்த திருவடியின் கீழ் மாறாத அன்பு வைத்தல் என்பது அவனுடைய கருணையை ஒருபொழுதும் மறவாது சிந்தித்து இருப்பது, நினைந்து இருப்பது, நெஞ்சில் கொண்டு இருப்பது என்ற பொருளாகும். ஏனென்று சொன்னால் அந்த திருவடி கீழ் அன்பு, நனைந்தனைய திருவடியன் தலைமேல் வைத்தார் நல்லூர் பெருமானார் நல்லவாறே என்றெல்லாம் அப்பர் சுவாமி பாடுகின்றார். இந்த திருவடி கீழ் அன்பு, திருவடி கீழ் அன்பு என்று அருளாளர்கள் எல்லாம் பாடுகின்றார்களே, அது எப்படி நம்போன்று சகலர்களுக்கு வாய்க்கும் அப்படின்னு சொன்னா, அந்த இங்க இங்க முனிவர் பெருமான் காட்டுகின்ற படி உன் பெருமையை சிறிதேனும் அறியவும், எப்பா உன்னுடைய பெருமையை முழுவதும் அறிய ஒண்ணாததாக வானவர்களும் தேவர்களும் இருக்க நம்மால் எப்படி அறிய முடியும் இல்லையா? அப்படி அறிவதற்கு சிறிதேனும் அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் உமது திருவடிக்கீழ் மாறாத அன்பு வைக்கவும் இதழ்கள் நிறைந்த தாமரை மலர்கள் கொண்டு அர்ச்சனை செய்து உமது திருவருளை நிரம்ப பெறவும். உம்முடைய திருவருளை பெற வேண்டும் என்று சொன்னால் நிறைய இதழ்கள் இருக்கக்கூடிய அந்த தாமரை, செந்தாமரை காடனைய திருமேனி என்று சொல்வாரே மணிவாச பெருமான், அந்த தாமரை மலர்களை கொண்டு உம்மை அர்ச்சிக்க. இங்க இப்படி சொல்லுகின்ற பொழுதே அடுத்து யாரை சொல்ல வருகின்றார் என்று விளங்குகின்றது. விரிந்த இடமாகிய இந்த உலகத்தில், அதத்தான் இங்க மலர்தலை உலகினுள் சுரும்பர் என்று சொல்றார். மலர்தலை உலகினில் மாயிருள் துமிய என்று மெய்கண்ட தேவநாயனார் சிறப்பு பாயிரத்துல அத மலர்தலை உலகில் என்று தொடங்குகின்றார். அது மாதிரி இங்க இந்த மலர்தலை விரிந்த உலகத்தில் வண்டுகள் மொய்க்கின்ற துளாய் மாலை, அந்த துளசி மாலையை விளங்குகின்ற திருமார்புடைய திருமாலாகிய அண்ணல் ஒருவனே வல்லவன் ஆவான். அவனே இந்த 1000 தாமரை கொண்டு அர்ச்சித்த பெருமான் இல்லையா? நம்முடைய வரலாறுகள் அதை சொல்லுகின்றது. இதைத்தான் அந்த இன்னும் 11வது பாடல்லையும் அதை 12வது பாடல்களையும் இந்த கருத்தை வைக்கிறார். அடுத்த 10வது பாடல்லையும் திருமால் நாள்தோறும் 1000 தாமரை பூக்கள் கொண்டு சிவபெருமானை அர்ச்சித்து வருகின்றார். ஒரு நாள் அப்படி அர்ச்சனை செய்கின்ற பொழுது 1000 பூக்களில் ஒரு பூ குறைந்து விடுவது கண்டு தம்முடைய கண்ணையே பெயர்த்து அதனையே மலராக கொண்டு சிவபெருமானது இடது திருவடியில் இட்டு வழிபாடு செய்கின்றார். அதனால் மகிழ்வுற்ற இறைவன் அந்த திருமாலுக்கு சுதர்சனம் என்கின்ற சக்கரத்தையும் அவருடைய அந்த வெளியையும் தாமரை கண்ணன் என்ற பெயரையும் அருளுகின்றார். ஆக தாமரை கண்ணன் என்ற பெயரை அருளியதும் சுதர்சனம் என்கின்ற சக்கரத்தை திருமாலுக்கு அளித்ததும் சிவபெருமானே அவர். இதனை சரப உபநிடதம் என்கின்ற அந்த உபநிடதம் யோவாம பாதார்சித விஷ்ணு நேத்திர தஸ்மை ததௌ சக்கரம் அதீவ ஹிருஷ்ட தஸ்மை ருத்ராய நமோஸ்து என்ற அந்த ஸ்ருதி பொருள்களினால் விளக்குகின்றது. இதனைத்தான் நம்முடைய திரு ஞானசம்பந்த பெருமான் தமிழ் மறையில மால் 1000 கொண்டு மலர் கண் இட வாழி ஏலார் வளையத்தோடு ஈந்தான் உரை கோவில் சேலாகிய பொய்கை செழுநீர் கமலங்கள் மேலால் எரிகாட்டும் வீழிமிழலையே என்று பகர்ந்து அருள்கின்றது. ஆக இந்த திருவீழிமிழலை என்கின்ற திருத்தலத்தில் திருமால் நாள்தோறும் 1000 பூக்கள் தாமரை பூக்கள் கொண்டு அர்ச்சித்து அவருடைய அந்த பெருமையினை சிறிது வெற்றார் என்று சொல்லுகின்றார். அதுதான் இங்க சொல்றார், உமது பெருமையை சிறிதேனும் அறியவும் உமது திருவடிக்கண் மாறாது அன்பு வைக்கவும் இதழ்கள் நிறைந்த தாமரை மலர்கள் கொண்டு அர்ச்சனை செய்து உம்முடைய திருவருளை நிரம்ப பெறவும் விரிந்த இடமாகிய இந்த உலகத்தில் வண்டுகள் மொய்க்கும் துழாய் மாலை விளங்குகின்ற திருமார்பு உடைய திருமாலாகிய அண்ணல் ஒருவனே வல்லவன் ஆவான், ஏனையோர்க்கு இவை கூடுவன அல்ல என்று சிவபெருமான் தன்னுடைய பெருமையை இந்த இடத்துல நமக்கு காட்டுகின்றார். இது 9வது செயலில் அமைந்த பாடல். இனி அடுத்த பாடல். தனப்பிலா நிரதி சயமதாம் சச்சிதானந்த வடிவாய் துவித பிணக்கிளி பரமானந்த பரமான்மாவியனும் தகைத்ததாய் பிரத்யக்காய் உபநிடதத்து தினக்குறும் மகண்ட பொருள்களால் உணரும் இயல்பதாய் ஆனந்த மயோங்கும் குணிப்பெரும் சோதியாகி நிற்கின்றாய் கோதிலா சிவப்பரம்பொருளே. இப்போ சிவபரம்பொருள் எப்படி நிற்கின்றார்? குற்றமற்ற சிவபொருளே, சிவபரம்பொருளே, நீ நீங்குதல் இல்லாத பொருள்களை விட்டு நீங்குதல் இல்லாத, இந்த உலகத்தை விட்டு உயிர்களை விட்டு நீங்குதல் இல்லாத அத்துவிதம் ஆக இருக்கக்கூடியவன், நீங்குதல் இல்லாத உயர்வர உயர்ந்த நிலையாகிய சத்து சித்து ஆனந்தம் என்றும் மூன்றும் நிலவும் வடிவினனாக இரண்டு என்னும் பிணக்கு இல்லாதவனாக பரமான்மா என்னும் தன்மை உடையவனாய் பிரத்யக்காய் உபநிடதங்களின் கருத்துக்கு இயையும்படி எல்லா மொழிகளையும் இணக்கி காண உணரப்படும் இயல்பு உடையவனாய் தூய வெளியானவனாக பலவாக ஓங்கும் தன்மையாய் கணிக்க அரிய ஒளி வடிவினனாய் விளங்குகின்றாய். இதுல என்ன சொல்றார் சுவாமி? பெருமான் எப்பேற்பட்டவன்? இந்த சைவ சித்தாந்தம் உணர்த்துகின்ற முப்பொருள்களில் பதி என்று சொல்லக்கூடிய பரம்பொருள், அந்த நிலைத்த பரம்பொருள், மாறுபாடு இல்லாத பரம்பொருள், சிவபரம்பொருள். அவனை சத்து சித்து ஆனந்தம் என்று சொல்லி சச்சிதானந்த பொருளாக இருக்கக்கூடியவன் என்று புராணங்கள் சாத்திரங்கள் எல்லாம் காட்டுது. அதுல அந்த சத்து என்றும், சத்து என்ற சொல்லுக்கு என்றும் ஒருபடித்தாய் நிற்கக்கூடிய உண்மை பொருள், என்றும் ஒருபடித்தாய் அப்படின்னா அவனுடைய கருணையில், அவனுடைய ஆற்றலில், அவனுடைய செயலில், அவனுடைய இருப்பில், இலக்கணத்தில் எல்லாவற்றிலும் பார்த்தா அவன் நிலைத்தவன், நிலை மாறுபாடுகளுக்கு அப்பாற்பட்டவன். எந்த ஒரு மாற்றமும் அவன்கிட்ட கிடையாது. அவன் நிர்விகாரி. அதோடு மட்டுமல்லாமல் ஒருபடித்தாய், என்றும் ஒருபடி, என்றும் கருணையே வடிவமாக இருக்கக்கூடியவன் இறைவன். அதைத்தான் சத்து என்கின்ற சொல்லு நமக்கு காட்டுகின்றது. இந்த பாட்டிலையும் சச்சிதானந்த வடிவாய் அப்படின்னு காட்டுறார். ஆக சத்து என்ற சொல்லுக்கு சத்து என்றால் என்றும் ஒருபடித்தாய் நிற்கக்கூடிய உண்மையான பொருள். சித்து என்று சொன்னால் அறிவு மயமானவன், அவன் என்றும் எப்பொழுதும் எல்லாவற்றையும் ஒருங்கே அறியக்கூடிய பேரறிவு பொருள். அதனாலதான் அவனை சித்து என்று சொல்லுகின்றோம். அறிவு மயமானவன், ஆனந்தம், எல்லா உயிர்களுக்கும் நிறைந்த இன்பத்தை கொடுக்கக்கூடிய ஆனந்த வடிவமானவன், இன்பமயமான பொருள். இதைத்தான் இந்த சத்து சித்து ஆனந்தம் என்கின்ற பொருள் நமக்கு விளக்கி காட்டுகின்றது. சச்சிதானந்த வடிவமாக தனப்பிலா நிரதிசயமாதாம், நிரதிசயமதாம். இது இந்த நம்முடைய 9வது நூற்பா மெய்கண்ட தேவநாயனார் அருளி செய்த சிவஞான போதம் என்கின்ற 9வது நூற்பாவுல சொல்லப்பட்ட ஒரு வெண்பா. பெருமான் எப்படிப்பட்டவன் என்பதற்கு அங்க ஒரு வெண்பாவை காட்டுகின்றார். அது மாதிரி இங்க நிரதிசயமாதாம் சச்சிதானந்த வடிவமாகி துவித பிணக்கிலி பரமான்மா எனும் துவிதம். இங்க பெருமான் உயிர்களோடு மூன்றும் நிலவும் வடிவினனாய், சத்து சித்து ஆனந்தம் என்று மூன்று வடிவினனாய் இருக்கக்கூடியவன், இரண்டு என்னும் பிணக்கு இல்லாதவனாய் பரமான்மா என்னும் தன்மை உடையவன். அது என்னது? இரண்டு என்னும் ஒன்று என்னும் பிணக்கு இல்லாதவன் அப்படின்னா அதுதான் அந்த அத்விதமாக இருக்கக்கூடியவன் அப்படின்னு பொருள். அது அவன் அந்த முக்தி நிலையில் உயிர்களானது இறைவனோடு கூடி உயிர்கள் என்ற ஒரு பொருள் இருக்கின்றது என்ற தன்மையே இல்லாதபடிக்கு இறைவனோடு ஒன்றி இருப்பது. அதாவது இரண்டு பொருள்கள் இரண்டற்ற தன்மையில் ஒன்றே என்று சொல்லும்படியாக இருப்பது. அதைத்தான் இங்க காட்டுறார். இரண்டு என்னும் பிணக்கு இல்லாதவனாய் பரமான்மா என்னும் தன்மை உடையவனாய். அதாவது பரமான்மா. அப்படி முக்தியில் உயிர்கள் அவனோடு கலந்திருந்தாலும் இந்த உயிர்கள் ஒருபொழுதும் அவனாகி விடாது, சிவனாகி விடாது. சிவபெருமானுடைய தன்மையில் அங்க வியாபகத்துல அடங்கிய வியாபகம் தான், என்றும் அடங்கிய வியாபகம், வியாபிய தன்மை உடையதுதான் ஜீவான்மா, இது பரமான்மா. ஆக அப்படி உயிர்கள் தம்மோடு வேறொரு பொருள் இல்லை என்று சொல்லும்படியாக கலந்து இருந்தாலும் அவன் அவன்தான் என்பதை காட்டுகின்ற வகையில் பரமான்மா என்கின்ற தன்மை உடையவனாய் சிவபெருமான் என்றும் சிவபெருமான் தான், அவனுடைய அறிவு என்றும் அவனுடையதுதான். இந்த உயிர்கள் அவன் அவனுடைய தன்மையை பெருமை அன்றி அவனாகி விடாது ஒரு காலமும். அதான் இங்க சொல்றார், பரமான்மா என்னும் தன்மை உடையவனாய் பிரத்யக்காய் உபநிடதங்களின் கருத்துக்கு இயைம்பும்படி. அந்த பிரத்யக்காய் என்ற சொல்லுகின்ற அந்த உபநிடதம், அந்த உபநிடத்தில் சொல்லக்கூடிய பொருள் தன்மையால் அந்த பொருளாகவே கருத்துக்கு இயையும்படி எல்லா மொழிகளையும் இணக்கி காண உணரப்படும் இயல்பு உடையவனாக அவன் உணர்வதற்கு உரியவன். ஆனால் அடுத்து சொல்றார் பாருங்க, தூய வெளியானவனாய், தூய வெளியாக இருக்கக்கூடியவன், பலவாக ஓங்கும் தன்மையாய் இருக்கக்கூடியவன், கணிக்க அரிய ஒளி வடிவினனாய் விளங்குகின்றாய். நம்முடைய அந்த அறிவு கொண்டு அவனை அறிந்து விடலாம் என்று சொன்னால் அது ஒரு காலமும் இயலாது. அவனுடைய திருவர் வாக்கு மனாதீத கோசரமாய் நிற்றலான் சொல்றார். வாக்குக்கும் மனதிற்கும் அப்பாற்பட்டவன். அதே சமயத்துல இந்த அடியார்களினுடைய அன்பிற்கு அகப்படுபவன், கோசரமாய் உள்ளவன். கோசரம்னா அகப்படுபவன். எனவே உயிர்களினுடைய அறிவால் அறிய முடியாவிட்டாலும் அந்த திருவருள் துணை கொண்டு அவனை அறிந்துவிடக்கூடிய தன்மை ஒளி வடிவினனாய் இருக்கக்கூடியவன். இதை நமக்கு இந்த உபநிடதங்களும் நமக்கு காட்டுகின்றது. சிவபெருமான் துவித பிணக்கிளி என்பது தேவ சோம்யோ தமக்ர ஆசி தேகமேவாத் விதியம். சோமியனே, இதற்கு முன்பு அத்துவீதயமாய் உள்ள பொருள் ஒன்றே இருந்தது, அது சத்தே என்று வரும் சாந்தோக்கிய உபநிடதம் 6ஆம் பிரபாடக உரையால் பெறலாம். சிவம் சத்து என்பதையும் இதுவே விளக்குகின்றது. இந்த உபநிடதத்திலையும் சிவபெருமான் ஒருவனே சத்து பொருள், சித்து பொருள், ஆனந்த பொருள் என்பதனை விளக்கி காட்டுகின்றது. பிரக்ஞானாம் பிரஹ்ம என்ற வரி பெரிய ஞானமே உருவானது பிரம்மம், பெரிய ஞானம், அதைத்தான் பேரறிவுன்னு நம்ம சொல்றோம். அப்படிப்பட்ட பொருள் தான் பிரம்மம் என்பதனால் சிவம் சித்து என்பதும் ஆனந்தம் பிரஹ்ம என்பதால் அச்சிவம் ஆனந்தம் என்பதும் பெறப்படும். எனவே அவனே சிவம், சிவபெருமானே சத்தும் சித்தும் ஆனந்தமுமாக இருக்கின்றான் என்பதனை இத்தனை உபநிடதங்களும் நமக்கு காட்டுகின்றது. இவை முறையே ஐதரேய ஆரண்யக உபநிடதத்தும் தைத்திரிய உபநிடதத்தும் ஆனந்த வள்ளியிலும் வருகின்றது. பரமாத்ம ரூபம் குகாசயம் நிஷ்கலமத் விதீயம் என்று நமக்கு கைவல்ய உபநிடதம் கூறுகின்றது. அது என்னது அப்படின்னா, உள்ள குகையில் உள்ளதும் நிற்களமும் அத்வீதியமும் ஆனதுமான பரமான்ம ரூபம் என்று கைவல்ய உபநிடதம் நமக்கு சொல்லுகின்றது. இதனை நம்முடைய மணிவாசக பெருமான் தமிழ்மறையாகிய திருவாசகத்தில் ஆதியும் அந்தமும் இல்லா வரும் பெரும் அருட்பெரும் சோதி என்று அந்த திருவெம்பாவை தொடங்குகின்றாரே, அந்த ஆதியும் அந்தமும் இல்லா அருட்பெரும் சோதி என்று சொல்லப்படுகின்றது. எனவே சிவம் என்பது மங்களம், இன்பம் என்னும் பொருளை தருகின்றது. அத்தன்மையுட பரம்பொருள் சிவம் எனப்பட்டது. மனிதர்க்கு இன்பம் செய்ய விரும்பி எல்லா பொருளுக்கும் நித்தியமாய் தொடக்கமாய் உள்ளதை பெருகச் செய்வதனால் அந்த தேவன் சிவபெருமான் எனப்பட்டான். இதனை சமேதியதி நித்தியம் சர்வார்த்த தேவன் சர்வாத்திர நாம பக்ரமம் சிவமிச்சன் மனுஷ்யானாம் தஸ்மாத் தேவ சிவ என்று மகாபாரத துரோண பருவம் கூறுகின்றது. எனவே சிவபரம்பொருளே அவன் ஒருவனே மேலான பொருளாக இருந்து வெளிக்கும் வெளியாக இருக்கக்கூடிய ஒளியாக இருந்து சத்தாகவும் சித்தாகவும் ஆனந்தமாகவும் இருக்கின்றான் என்பதனை உபநிடதங்களும் தமிழ் மறைகளும் காட்டுகின்றது. இந்த பாடல் நமக்கு இத்தனை செய்திகளை விளக்குகின்றது. அடுத்த பாடல், குணங்களை கடந்தோ எனினும் மாயையினை தோய்தலார் குணம் உடையவன் போல் அணங்கொருபாலும் கரைமிடற்று அழகு அம்பக மூன்றுமாம் உரு கொண்டு இனங்குரு நாமம் சிவன் பவன் முதலா இயைந்த அயன் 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 ஹரி அரண் முன்னாம் உணங்கிடா உலகை நடத்துவோனாகி ஓங்கினை நீங்கரும் பொருளே என்ற அந்த பாடல். இதுல நின்னையன்றி ஒன்றில்லை என்று விளங்கும் பரம்பொருளே, உன்னை தவிர வேற ஒரு பொருள் என்று எதுவுமே இல்லை. அவன்தான் பெரு வியாபகம், அவனுக்குள்ளதான் அத்தனையும் இருக்கின்றது. எனவே இவன் எப்படிப்பட்டவன் இதுல சொல்றாரு பாருங்க. சத்துவம் ராசதம் தாமசம் என்ற மாயையின் குணங்களை கடந்து நிற்பவன் நீ. ஆயினும் அந்த பண்பிலா பொருள் யாதும் இல்லை என்னும் இலக்கணப்படி தன்வயத்தனாதல், தூய உடம்பினன் ஆதல், இயற்கை உணர்வினனாதல், முற்று உணர்தல் ஆக இருப்பவன், தூய உடம்பினனாதல், பாசங்களில் நீங்கியவன், பேர் அருள் உடைமை, வரம்பில் ஆற்றல் உடைமை என்னும் 8 குணங்களை உடையவனாக இருப்பவன் இறைவன். அவனை என் குணத்தன் என்று நமக்கு சாத்திர நூல்களும் போற்றுகின்றது. அத கருத்தை இங்க நமக்கு காட்டுகின்றார். என் குணத்தன் அவனை குணமிலி, அவன் இந்த குணத்துக்கள் எல்லாம் அப்பாற்பட்டவன். ஆனா உபச்சாரமாக இந்த 8 குணங்களையும் சொல்லுகின்றார்கள். இதைத்தான் வள்ளுவர் பெருமான் தன்னுடைய கடவுள் வாழ்த்துல இந்த எண் குணத்தையும் வரிசையாக அடுக்கி காட்டுவார். இந்த மாதிரி இங்க எண் குணங்களை உடையவனாக இருத்தல், அப்படிப்பட்ட இறைவன் உயிர்கள் உய்யும் பொருட்டு உய்தி கருதி தூயதாகிய பிரணவ மாயையில் திருமேனி கொள்கின்றான். முக்குண வயப்பட்ட ஏனைய தேவர்களையும் தேவரை போன்று நீயும் உமாதேவியர் எழுந்தருளும் இடபாகமும் நஞ்சு தங்கிய திருமிடற்றின் அழகும் சூரியன் சந்திரன் ஆகிய அக்னி மூன்று கண்களை உடைய திருமேனி கொண்டவனாகவும் அதற்கு தக சிவன் பவன் முதலிய பெயர்களையும் ஏன்று கொண்டு பிரம்மன் விஷ்ணு உருத்திரன் என்னும் மூவருக்கும் முதல்வனாய் உலகம் தொழிற்படுதல் நலிவுறாதபடிக்கு அம்மூவரை இயக்கி நடாத்தும் இறைவனாய் மேம்பட்டு விளங்குகின்றான். ஆக இறைவனுடைய பராக்கிரமத்தை இந்த ஒரு பாடல்ல எத்தனையோ செய்திகளை சொல்லி காட்டியிருக்கின்றார். இறைவன் முக்குணம், நமக்கு உயிர்களுக்கு உள்ளது போன்ற முக்குணம் அவனுக்கு கிடையாது. அது மாயையின் காரியம். எனவே அவனுக்கு அந்த மாயையின் காரியம் இல்லை. அவன் எப்பேற்பட்டவன்? என் குணத்தன். இந்த என் குணத்தை எல்லாம் சொல்லி என் குணத்தன், அதோடு மட்டுமல்லாமல் இந்த உயிர்களுக்கு முத்தொழிலை செய்கின்ற நலிவுறாதபடிக்கு செய்கின்ற, எந்த இடத்துலையும் கொஞ்சம் கூட அந்த நலிதல் இல்லாதபடிக்கு இந்த குணம், இந்த மூன்று தொழில்களை விடாது செய்வ வருகின்றான் நாம் உய்யும் பொருட்டு. அதோடு அவன் எப்பேற்பட்டவன்னா அந்த சூரியன் சந்திரன் அக்னி ஆகிய மூன்று கண்களை உடையவன், நஞ்சுண்ட கண்டத்தை உடையவன். எப்படி இப்படியெல்லாம் திருமேனியின் அழகினை சொல்லி இறைவன் இப்பேற்பட்டவன் என்று நமக்கு அதற்கு எடுத்து காட்டுகின்றார். சதசர் பிரபஞ்ச வஸ்துக்களில் எதற்கும் இறைவனை நீங்கி தனி இருக்கும் தனிமை இல்லாது ஆகலின் நீங்கரும் பொருளே என்றார். இந்த வஸ்துக்கள் உலக விடயங்கள் என்று பார்க்கின்ற பொழுது பிரபஞ்சங்கள் இத்தனையும் தத்துவங்கள், புவனங்கள், அந்த சொற்பிரபஞ்சம், பொருள் பிரபஞ்சம், 36 தத்துவம், 96 தத்துவம், அந்த வண்ணம், எழுத்து, பதம், மந்திரம், சொல், புவனங்கள் இத்தனையும் கடந்து, புவனங்கள் 224 என்று சொன்னால் கூட இத்தனையிலும் இருக்கக்கூடியவனாகவும் இறைவனை நீங்கி தனியிருக்கும் தன்மை இல்லை. ஒரு துளி கூட அவனை விட்டு ஒரு பொருள் கூட இல்லை. அப்படிப்பட்ட தன்மை உடையவனாக இருப்பதனால் நீங்கரும் பொருளே என்று இங்க நமக்கு காட்டியிருக்கின்றார். நீங்கரும் பொருளே என்றார். பெண் உரு ஒரு திறனாகின் அவ்வுரு தன்னுள் அடக்கி கறக்கினும் கறக்கும் என்றும் கரையிடர் அணியலும் அணிந்தன் அக்கரை மறை நவிலந்த அந்தனர் நுவலவும் படுமே எனவும் புறநானூறு கூறுகின்றது. அதை இங்க நமக்கு காட்டி சிவன் என்பது மங்களன், இன்பத்தை தருபவன். பவன் என்பது நிலை பரமாய் உள்ளவன், சத்தாய் இருப்பவன். இத திருவாசகத்திலையும் ஒரு பாடல்ல நமக்கு பார்க்கிறோம். சிவன் எம்பிரான் என்ற சொல்ல அந்த பாடல், பவன் எம்பிரான், அதுல 4 பொருளை காட்டுவார் நமக்கு. சிவன் எம்பிரான், பவன் எம்பிரான் என்று. அதுலயும் இந்த பொருள் நமக்கு சொல்லப்படுகின்றது. இதை நம்ம அடுத்த பதிவுல கூட அந்த பாட்டு பார்க்கலாம். எனவே சிவன் பவன் அப்படின்னு சிவன் என்ற சொல்லுக்கு மங்களம் என்று பொருள். மங்களத்தை மங்கள பொருளாக இருப்பவன், மங்களத்தை கொடுப்பவன், மங்களத்தை நல்குபவன். அதனாலதான் சிவம் என்ற சொல்லுக்கு மங்களன், இன்ப ரூபன் என்று பொருள். இப்படி இந்த பாடல்ல சிவபெருமானுடைய பராக்கிரமத்தை பலவாறாக சொல்லி பாராட்டுகிறார் நூலாசிரியர் என்று சொல்லி இந்த சிந்தனையை நாம் நிறைவு செய்து அடுத்த பதிவிலே இன்னும் தொடர்ந்து வருகின்ற பெருமானுடைய பெருமையை நாம் சிந்திப்போம் என்று சொல்லி நான் நிறைவு செய்கின்றேன். திருச்சிற்றம்பலம். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவில்லாதுயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம். எம்பிரான் மாதவ சிவஞான சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. சிற்றம்பலம்.